அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகத்துல நாம பார்க்கிற ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு உயிருமே தனித்துவமா அழகா இருக்கு இல்லையா? ஒரு மனுஷனும் இன்னொரு மனுஷனும் ஒரே மாதிரி இல்ல. ஒரு பூவும் இன்னொரு பூவும் ஒரே மாதிரி இல்ல. ஒரு விலங்கும் இன்னொரு விலங்கும் ஒரே மாதிரி இல்ல. இந்த அத்தனை வேறுபாடுகளுக்கும் அத்தனை தனித்தன்மைக்கும் யார் காரணம்? இங்கதான் அல் பாரிஹுங்கிற ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்கு. அல்லாஹ்வோட அழகான தொன்னூற்று ஒன்பது பேர்கள்ல இதுவும் ஒண்ணு. இந்த வீடியோவுல அல் பாரிஹ்னா என்ன அர்த்தம், எப்படி அவன் எல்லாத்துக்கும் ஒரு தனி அடையாளத்தையும் சரியான வடிவத்தையும் கொடுக்கிறான், இதுல இருந்து நாம என்ன கத்துக்கலாம்னு ரொம்ப சுலபமா பார்க்கலாம் வாங்க. அல் பாரிஹ் அப்படின்னா உருவாக்குபவன், வடிவமைப்பவன் அல்லது படைத்தவற்றை தெளிவாக்கி பிரித்து வடிவமைப்பவன் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு விஷயத்தை வெறும் எண்ணத்துல கொண்டு வராம அதை நிஜமாக்கி அதுக்கு ஒரு தனி அடையாளத்தையும் சரியான வடிவத்தையும் கொடுக்கிற சக்தி. இந்த உலகத்துல கோடிக்கணக்கான மனுஷங்க இருக்காங்க. ஆனா ஒவ்வொருத்தரும் எவ்வளவு தனித்துவமா இருக்கும் பாருங்க. ஒரே மாதிரி ரெண்டு பேர் கிடையாது. முகங்கள், கைரேகைகள், குரல்கள், சிந்தனைகள், குணங்கள்னு எல்லாமே வேற வேற. ஏன் ஒரே அம்மா அப்பாக்கு பிறந்த அண்ணன் தம்பி, அக்கா தங்கை கூட உருவத்திலையும் குணத்திலையும் நிறைய வித்தியாசமா இருப்பாங்க. இதுதான் அல் பாரிஹுடைய அற்புதம். சிங்கம், புலி, யானை, பறவைகள், மீன்கள் ஒவ்வொன்னுக்கும் அதோட தேவைக்கு ஏத்த மாதிரி வடிவம், பழக்கம். பறவைக்கு பறக்கிறதுக்கு ஏற்ற இறக்கைகள், மீனுக்கு நீந்துறதுக்கு ஏற்ற துடுப்புகள், ஒவ்வொன்னும் எவ்வளவு தெளிவா நுணுக்கமா உருவாக்கி பிரிச்சு வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஆயிரக்கணக்கான விதமான பூக்கள், இலைகள், மரங்கள். ஒவ்வொரு மரத்துக்கும் தனிப்பட்ட இலை, பூ, காய், ஒண்ணுக்கும் ஒண்ணுக்கும் வித்தியாசம். அதோட விதைகள் கூட தனித்தனியா இருக்கும். இதெல்லாம் வெறும் சும்மா உருவானது இல்ல. இதெல்லாம் அல்லாஹ் ரொம்ப தெளிவா நுணுக்கமா உருவாக்கி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு தனி அடையாளத்தையும் வடிவத்தையும் கொடுத்திருக்கிறான். நம்மளால ஒரு ரோபோவை உருவாக்க முடியும், ஒரு கட்டிடத்தை கட்ட முடியும். ஆனா ஒரு உயிர் அணுவை, ஒரு பறவையின் இறக்கையை, ஒரு மனிதனின் மூளையை உருவாக்க முடியாது. அல்லாஹ் மட்டுமே அந்த ஆற்றலை கொண்டவன். இந்த அழகிய பெயரை புரிஞ்சுக்கிட்டா நம்மளை சுத்தி இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம வெறும் சாதாரணமாக பார்க்க மாட்டோம். இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை வேறுபாடுகளும், அத்தனை அழகுகளும், அத்தனை தனித்தன்மைகளும் ஒரு பெரிய சக்தியால உருவாக்கப்பட்டதுன்னு புரியும். இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு வியப்பும் ஆச்சரியமும் வரும். அதனால அல்பரிஹங்கிற பேரை உணர்ந்து நம்ம படைச்ச அல்லாஹ்வுடைய அற்புதமா பார்க்கலாம். அவன் மட்டுமே படைத்தவற்றை தெளிவாக்கி வடிவமைப்பவன் என்பதை உணர்ந்து அவனுக்கு மட்டும் நாம நன்றி செலுத்தி பணிவுடன் வாழ்வோம் இன்ஷா அல்லாஹ்.